வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று திருக்கோத்தும்பி சிவனோடு ஐக்கியம், பாடல் 19. கள்வன் கடியன் களது இவன் என்னாதே வள்ளல் வரவர வந்து ஒளிந்தான் என் மனத்தே. உள்ளத்து உறுதுயர் ஒன்று ஒழியா வண்ணம் எல்லாம் தெல்லும் கழலுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. இந்த பாடலின் பொருள், அரசவண்டே, கள்ளன் கொடியன் மூதேவி இவன் என்று இகழாமல் அருள் கொடையாளனாகிய சிவபெருமான் நாளுக்கு நாள் என் மனத்தின் கண்ணே வந்து நீங்கிவிட்டான். மனத்தில் பொருந்திய துன்பங்கள் எல்லாவற்றையும் தானே தெளிந்து கொள்ளும் திருவடிக்கே போய் ஊதுவாயாக என்று பாடுகின்றார் மாணிக்கவாசக பெருமானார்.